எல்லோருக்கும் வணக்கம். ஹாய் சொல்லுடி.
இல்லை, உங்களே பார்த்துட்டு இருந்தேன்.
என்ன அம்மாவை புதுசாக பார்க்குற மாதிரி உங்களே
ஒரு வாரம். ஆமாம்,
இல்லை, கேமரா ஆன் பண்ணி வச்சிருந்தீங்களா?
பார்த்துருந்தான்ற?
இன்னும் பேசலையா அம்மா? இப்படி பார்த்துட்டு இருந்தேன், வேற ஒன்றும்.
ஓ சரி சரி.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாருமே நம்ம சேனலில் நல்லா இருப்பாங்க. ஒரு வாரமாக வந்து நான் உங்களை பார்க்கவே பார்க்கல. நீங்கள் என்ன பார்க்கல? ஏன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு என்னன்னு தெரியல, முதுகு வலி வந்து ஒரு வாரமாக கொஞ்சம் ரொம்ப வலியாக இருந்ததுனால வீடியோலாம் வந்து விளாக்லாம் எடுக்க முடியல. வீட்டிலலாம் அவர் தான் வேலை பண்ணின்னு இருந்தார். அப்படி இப்படி ஏதோ ஒன்று காலத்தை ஓட்டின்னு இருந்தேன். நான் ரொம்ப முடியல. சரி, இன்றைக்கி வந்து நம்ம பொண்ணும் மாப்பிள்ளையும் வந்திருக்காங்க. சரி, எப்படி நம்ம எழுந்து வேலை செய்யாமல் இருக்கிறது அப்படின்றதுனால தான் இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலாக ஒரு நான்வெஜ் செஞ்சுட்டு டிஃபன் இட்லி எல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் பிரியா
நாங்கெல்லாம் வேணாம் வேணாம்னு சொன்னோம். இல்லை, நான் தான் செய்வேன்னு செய்கிறாங்க.
தெரியல, திடீர்னு என்னாச்சு, படுத்து ஏதாவது பரண்டு சதகதை பிடிச்சிக்கிச்சா இல்லை கேஸ் ட்ரபிளா என்னன்னே தெரியல. நானும் அதுக்கு சின்ன சின்ன வீட்டு வைத்தியெல்லாம் இது பண்ணுறேன், ஒன்றும் சரியாகலை.
எதுவும் சரியா
சரி, இப்படியே இருந்தால் ஹாஸ்பிட்டலுக்கு போய்க்கலாம் அப்படின்றதுனால சரி இன்னைக்கு எழுந்து சமைக்கலாம் அப்படின்றதுனால இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மீன் வறுவல்.
மிச்சம் மீதி இருக்கிற மீன் வறுவல் நாங்கள் ஈவினிங்கே ஃப்ரை பண்ணி சாப்பிட்டோம்.
ஆமாம்
சாப்பிட்டோம் இல்லை சாப்பிட்டாங்க.
ஆமாம்,
மீதி 4 பீஸ் தான் இருந்துச்சு. அது இப்போ நைட்டுக்கு வறுக்கிறாங்க. நம்ம நான் சொல்லிட்டு இருக்கேன்,
இந்த பக்கம் நீ தான் சொல்லணும்.
நானே சொல்லட்டுமாமா?
ம்,
தலை வால்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வச்சு அம்மா வந்து மீன் குழம்பு பண்ணிட்டாங்க. கொஞ்சம் பீஸும் எடுத்து வச்சுக்கிட்டாங்க, மீன் குழம்புல இருக்கட்டும் அப்படின்னு.
அங்கே போய் எல்லாம் எடுத்துன்னு வந்துருங்க. ரசம், மட்டன் குழம்பு, சாப்பாடு.
மீன் குழம்பு இப்போ தான் செஞ்சு வச்சுருக்காங்க, நாளைக்கு தான் நல்லா இருக்குமா.
ஆமாம், இட்லிக்கு தான் செஞ்சுதே நான், நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு தான். ஒரு பக்கம் வந்து மீன் வறுவலும், இன்னொரு பக்கம் வந்து இட்லி ஊற்றினுக்கிறேன். மட்டன் குழம்புக்கு இட்லி. மட்டன் குழம்பு இப்போ நைட்டு வந்து இட்லி ஊற்றினுக்கிறேன். காலையில் மீன் குழம்பு இப்போ செஞ்சு வச்சுட்டேன். மீன் குழம்பு காலையில் இட்லிக்கு மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். காலையிலையும் இட்லி மீன் குழம்பு தான் நம்ம வீட்டில். இப்போ இட்லி வந்து ஊற்றி வச்சுக்கிறேன். 24 இட்லி இருக்கும். அந்த இட்லி தான் ஊற்றுவேன். மாப்பிள்ளை பிரியாலாம் வரும்போது எங்களுக்கு ஒரு வாட்டி கரெக்டாக சரியாக போயிடும். சரி, அவங்க இல்லை
பின்னாடி சைலண்ட்டாக வந்து நான் பாய் சொல்கிறேன், ஹாய் சொல்கிறேன், இல்லை பாய் சொல்கிறேன்.
பாய் சொல்கிறாரா? நாம் 3 பேர் தானே அப்படின்றதுனால வந்து அந்த பெரிய குண்டா எடுத்து வச்சுட்டு இதில் புட்டு கொழுக்கட்டை அந்த மாதிரி செய்வோம். சின்னதில் அவ்வளோ பெருசுல செய்ய முடியாது. சரி, 3 பேருக்கு வந்து இது 9 இட்லி கரெக்டாக போயிடும். எங்களுக்கு ஆளுக்கு 3 3 சரியாக போயிடும். இப்போ மாப்பிள்ளையும் வந்ததுனால பிரியா எல்லாம் வந்ததுனால 2 வாட்டி இட்லி ஊற்ற போகிறோம் நாங்கள். கொசு அடிச்சிருக்கிறார் அப்பா.
கொசு அடிச்சிட்டு இருக்கிறாரு. அதான்
இப்போ நம்ம என்னென்ன செஞ்சுக்கிறோன்னு பார்க்கலாம். இந்த பக்கம் ஒரு பக்கம் இட்லி, இந்த பக்கம் மீன் வறுவல், சாதம், மீன் குழம்பு,
மீன் குழம்பு தான் பார்க்கவே சூப்பராக இருக்குது.
இது மட்டன் குழம்பு, முட்டை பொடி மாசு, ரசம். இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் இதுதான்.
ரசம் வந்து நிஜமாவே சூப்பராக இருந்துச்சுங்க. செம்ம டேஸ்ட்டு இன்றைக்கி. எப்பயும் இல்லாததை விட இன்றைக்கி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது.
அரைச்சி வச்சு செஞ்சேன் பிரியா, அதனால நல்லா இருந்திருக்கு. மீன் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு, எடுத்துகிட்டு போகிறேன். இட்லியை வெந்துடுச்சுன்னா எடுத்துட்டு சாப்பிட்டு இன்னொரு ரெசிபி வந்து வெயிலுக்கு வந்து ரொம்ப குளு குளுன்னு அந்த மாதிரி வந்து செஞ்சு சாப்பிடணும். அதனால வந்து அந்த ரெசிபி வந்து செய்யலாம். அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டு வந்து, ஏன்னா சாப்பிட்டு நைட்டு படுக்கும்போது செஞ்சு வச்சாதான் நாளைக்கு வந்து குடிக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நாளைக்கு ஃபுல்லாக நான் அதான் குடிப்பேன்.
ஆமாம், அப்புறம் பார்க்கலாம் சாப்பிட்டு முடிச்சு. கூழ் செய்யறதுக்கு வெயில் காலம் வந்துச்சுங்களா, கூழ் செஞ்சு நல்லா சில்லுன்னு குடிக்கணும். பிரியா வந்து கூழ் வேணுமா எனக்கு கூழ் போன முறை வந்தப்போ கேட்டுச்சு, நான் தான் செய்யவே இல்லை உடம்பு முடியலன்னு. இந்த முறை கண்டிப்பாக செஞ்சு கொடுத்துடணும் அப்படின்றதுனால கேழ்வரகு மாவு கூழ் தான் செய்ய போகிறேன். ஒரு 1/2 கிலோ அரிசி வந்து நான் 1 மணி நேரம் முன்னாடி வந்து ஊற வச்சுட்டேன். பச்சை அரிசி தான் கூழுக்கெல்லாம் போடுவாங்க. நொய் போடலாம்னு நினச்ச புழுங்கல் அரிசி, சரி பச்சை அரிசியில் செய்யலாம் அப்படின்றதுனால தண்ணி வந்து ஒரு 2 லிட்டர் தண்ணி ஊற்றிட்டா தண்ணியும் பாருங்கள் நல்லா கொதிக்குது. தண்ணி வந்து இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். அப்போ வந்து நம்ம இந்த அரிசியை சேர்த்துக்கலாம். இன்னும் கூழுக்கெல்லாம் நொய் சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து ரேஷன் பச்சரிசி தான் சேர்த்துருக்குறேன். பச்சரிசி சேர்த்த உடனே நம்ம வந்து அப்படியே விடக்கூடாது, கலந்து கொடுக்கணும். ஏன்னா பச்சரிசி வந்து அடியில் போய் அப்படியே உட்காந்து அடி பிடிச்சிடும். அப்பப்போ வந்து கலந்து கொடுங்க. அரிசி முக்கால் பாகம் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஆரிய மாவு வந்து கேழ்வரகு மாவு இன்றைக்கி கூழ் செய்கிறோன்னா ஒரு நாள் முன்னாடி வந்து நம்ம கரைச்சி வைக்கணும். அப்போ தான் நல்லா புளிச்சு இந்த மாதிரி பொங்கி வரணும். அப்போ தான் கூழ் வந்து நல்லா ஜீரணம் ஆகும், உடம்புக்கு ரொம்ப நல்லது.
இது பார்க்கும்போது மண் வந்து களிமண் வெடிச்சு வெடிச்சு ஏரியில அந்த மாதிரி இருக்கு.
ஏரியில் நல்லா புளிச்சு வரணும். நல்லா புளிச்சு வந்துடுது. நம்ம இதை நல்லா கரைச்சிட்டு ஊற்றணும். பாருங்கள், அரிசி வந்து நல்லா வெந்து முக்கால் பாகத்துக்கு மேலே நல்லா வந்துச்சு. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கிற கேழ்வரகு மாவு வந்து நல்லா அந்த மாதிரி கையில் வந்து கரைச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கலந்துக்கலாம். அதாவது உருண்டை பிடிக்காமல் இருக்கணும். இதே மாதிரி விட்டு எல்லா மாவும் ஊற்றி கலந்துக்கலாம். பாருங்கள், எல்லா மாவும் நான் வந்து ஊற்றிட்டேன். நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் வந்து கம்மியாக வச்சுட்டு வேக வச்சுக்கணும். எப்படியும் ஒரு 10-15 நிமிஷத்துக்கு வந்து நம்ம அந்த ஆரி மாவு வந்து நல்லா வேகணும். அப்போ தான் வந்து கூழ் வந்து குடித்தா வயிற்றுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராது. வேகாமல் கண்டி நம்ம கூழ் செஞ்சுட்டா பிரச்சனை வயிற்றுக்கு தான் வரும். கூழ் குடிச்சிட்டா அப்புறம்
வயிற்றுக்கு நான் லூஸ் மோஷன் ஆகும், வேற ஒன்றும் இல்லை. ஆனால் நல்லா வெந்து வேகிற வரைக்கும் நல்லா கலக்கி கொடுக்கணும்.
அதனால் ஆமாம்,
அதே நேரத்தில் அடி பிடிக்காத அளவுக்கு கலந்து கொடுத்துட்டே இருக்கணும்.
அப்பப்போ கலந்து கொடுக்கணும். நல்லா மாவு வந்துச்சுன்னா நம்ம வந்து அப்புறமா தண்ணி தொட்டு பார்த்தா ஒட்டாமல் இருக்கணும். ஒரு 10-15 நிமிஷத்துக்கு வந்து நம்ம கம்மியாக ஸ்டவ் வச்சுட்டு கலந்து கலந்து கொடுத்துக்கலாம். பாருங்கள், கூழ் வந்து நல்லா வெந்துருச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம தண்ணியில் கை வச்சு தொட்டு பார்த்தா கூழ் வெந்துதா இல்லையா நமக்கு தெரியும். ஃபுல்லாக கையில் தண்ணி வந்து நனைச்சிட்டு இப்படி வச்சு தொட்டு பாருங்கள். தொட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வரும், வெந்துட்டு இருக்கும்.
முட்டை மொத்தம் கூழ் வெந்து இருக்குன்னு அர்த்தம். ஓ,
இப்போ நல்லா கலந்துட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். காலையில் கூழ் நல்லா தயிர் கயிறு ஊற்றி சூப்பராக குடிப்போம்.
தயிர் வெங்காயம்.
வெயில் காலத்துக்கு ஒரு சூப்பரான கூழ் வந்து ரெடி ஆகிடுச்சு. காலையில் வந்து நம்ம கரைச்சி அதுக்கு என்னென்ன தொட்டுக்க செஞ்சு என்னென்ன வச்சு சாப்பிட்றோம். மாங்காய்லாம் கடையில் இருக்கா? மாங்காய் நல்லா பிரியாவுக்கு பிடிக்கும் மாங்கான்னா.
ம்
நம்மக்கிட்ட வந்து வத்தல் மிளகாவும் இருக்குது, சுண்டைக்காய் இருக்குது, எல்லாமே இருக்குது. நாளைக்கு வந்து இதுக்கு சைட் டிஷ்ஷுன்னா நான் வறுத்து எப்படி சாப்பிட்டா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நாளைக்கு காலையில் பார்க்கலாம்.
ம் சுண்டக்காய் வத்தல் இருக்கு.
நைட்டு வந்து படுக்கும் போது வந்து நான் ஒரு 10 மணிக்கு வந்து கூழ் செஞ்சு வச்சு படுத்துட்டேன். இப்போ வந்து கரெக்டாக இப்போ வந்து 1 மணி 1:30 மணி இருக்கும். மதியமாக குடிக்கலாம். காலையில் டிஃபன் செஞ்சுட்டிங்களா, மத்தியானம் தான் வெயிலுக்கு நல்லா இருக்குன்றதுனால இப்போ கூழ் வந்து கரைச்சி குடிக்க போகிறோம். அதுக்கு வந்து கொஞ்சம் மோர் மிளகாவும் கொஞ்சம் வத்தலை வந்து வறுத்துக்கலாமா. நான் வந்து துவையில அரைக்கிறேன். அப்பா மாங்காயெல்லாம் வாங்கின்னு வரேன். ஸோ அதெல்லாம் எனக்கு வேணாம், பிரியா பிடிச்சது மட்டும் தான் இருந்தால் தான் சாப்பிட, பிடிக்காது எது இருந்தாலும் சாப்பிடவே சாப்பிடாது.
மாங்காய்லாம் சாப்பிடுவோமா?
சாப்பிடுவேன் நான் வேணாம்.
ஆனா அப்பா வந்து சொன்னாரு, இப்போ ஒரு மாங்காய் ரூ. 50 விக்குது அப்படின்னாரு.
ஆ
அதனால வேணாம் வேணாப்பா, ஒரு மாங்காய் எதுக்கு ரூ. 50 குடுத்து வாங்கணும்.
ஆமாம்.
வெறும் கூழே குடிச்சிக்கலாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு நான் வேணான்னு சொன்னேன்.
சரி, அதனால் வந்து பச்சை வேர்க்கடலை வந்தது காலையில். எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் வந்து கூழில் வந்து வேர்க்கடலை போட்டு தான் சாப்பிடுவோம் சின்ன வயசுலேருந்து.
பழைய சாதமே நாங்க நைட்டு தண்ணி ஊத்தி வச்சா காலையில கரைச்சிட்டு வேர்க்கடலை போடுவோம்.
இந்த வேர்க்கடலை கடிச்சிருந்தா சாப்பிடுவோம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் வந்து இந்த வேர்க்கடலை மட்டுமே எங்களுக்கு போதும். இருந்தாலும் சரி, நீங்கள் வீடியோக்காக நீங்களாக செஞ்சு சாப்பிடுவீங்களே, எங்களை மாதிரி எல்லாருமே வேர்க்கடலை மட்டும் சாப்பிட மாட்டீங்க. தேங்காய் கொஞ்சமாக போட்டு வேர்க்கடலை போட்டு துவையல் அரைச்சி செய்வோம்.
வேர்க்கடலை சட்னி.
சட்னினா கெட்டியாக துவையல் அது கூழுக்கு வந்து அவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கும்.
சட்னி கெட்டியா அரைச்சுக்கணும். சூப்பரா இருக்கும் அதுவும். அப்புறம் முருங்கைக்கீரை பொரியல்மா.
முருங்கைக்கீரை பொரியல் இந்த மாதிரி தான் சாப்பிடுவோம். அப்புறம் வந்து இந்த மிளகாய் இருந்ததுன்னா இது வறுத்துக்கும். அப்போ சின்ன வயசெல்லாம் வீட்டில் செடி இருக்கும் தோட்டத்தில், அது எடுத்துன்னு வந்து ஒரு 10 கிலோ 5 கிலோ அப்படி போட்டு வைப்பாங்க வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் கூழ் கொடுக்கறதுக்கு. அப்போ வந்து பழக்கம் இந்த மிளகாய் சாப்பிட்டு இப்போ வந்து கடையில் வாங்கிட்டு வந்து பண்ணிக்கிறோம். அது மிளகாய் வந்து நம்ம வீட்டில் செய்யலை. எங்கள் வீட்டுக்காரர் வந்து எனக்கு இந்த சிப்ஸு பொரிச்சு கொடு அப்படின்னாரு. அதனால் சரி இது எடுத்துக்கிறேன். இதுதான் சிம்பிளாக இன்றைக்கி நீங்கள் வந்து முருங்கைக்கீரை செஞ்சுக்கலாம், சட்னி செஞ்சுக்கலாம், துவையல் பண்ணிக்கலாம், எது இருந்தாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும் கூழுக்கு. அதே மாதிரி வெங்காயம் சேர்த்து நீங்கள் சாப்பிட்லாம். பிரியா வந்து வெங்காயம் போட்டால் குடிக்காது,
ஆமா.
அதனால் வேர்க்கடலையும் தயிர் ஊற்றிட்டு வேர்க்கடலை நாங்கள் அந்த கூழ்லேயே போட்டு குடிப்போம். அந்த பருப்போடு மென்று சாப்பிடும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும் நல்லா.
சூப்பரா இருக்கும்.
இப்போ ஆமாம், உங்களுக்கு எது பிடிக்குமோ நீங்கள் அந்த மாதிரி போட்டு குடிங்க.
நீங்க குடிக்கும்போது வெங்காயம் கட் பண்ணி குடுக்குறேன் வேணா சேர்த்துக்கோங்கம்மா.
கூழ் வெயிலுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் போட்டு கரைச்சிட்டு குடிங்க, சூப்பராக இருக்கும். நான் தயிரும் வந்து தோய வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம சிப்ஸு வறுத்துட்டு மிளகா கொஞ்சம் வறுத்துட்டு கூழ் கரைச்சிக்கலாம். பாருங்கள், நம்ம எவ்வளோ குட்டி குட்டியாக சேர்த்துக்கிட்டோம். காமிக்கிறேன் பாருங்களா அந்த சைஸு. வெயிலில் காய வச்சதுனால இந்த மாதிரி எழும்புச்சு இல்லை பிரியா, இல்லைன்னா வந்து வறுக்கவே முடியாது.
ஆமா.
எண்ணெய் வந்து இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா எண்ணெயே இருக்காது வத்தலில், சிப்ஸில்.
சிப்ஸ்ல.
இது வெங்காயம் வத்தல் தானே, வத்தல் மாதிரி தான் இதுவும்.
ம்.
போடும் போது கை சுடுது, அதனால் நான் கரண்டில் வச்சு போட்டுக்குது. மேலே எகுறது இல்லை, அதனால் இப்படி வச்சுட்டு ஒரு சேஃப்டி தான்.
<laughs>
இப்போ இடுப்பள்ளியில் கஷ்டப்பட்டுனுக்கிறேன் நான். அப்படி போட்டு விட்டா பாருங்கள் எப்படி எழும்புது சூப்பராக. இதுதான் வத்தல். பாருங்கள் வேர்க்கடலை, இது ஒரு சிப்ஸு.
இது.
இது அப்பா தான் வாங்கிட்டு வந்தார்.
ஆமா.
இது அப்பா தான் வாங்கிட்டு வந்தார். இது வந்து ஆனியன் சிப்ஸு, அப்புறம் வந்து மோர் மிளகா. இன்றைக்கி கூழுக்கு வந்து 4 விதமாக நம்ம விருப்பம் எது வேணால் சாப்பிட்லாம். பாருங்கள், இந்த மேலே ஏடு வந்து இப்படி எடுத்துடணும். காஞ்சிட்டு இருக்குது இல்லையா, இது இப்படி எடுத்துட்டு மேலே.
அது இப்ப நம்ம யூஸ் பண்ண மாட்டோம்லம்மா. கரைக்கும்போது ஏடு ஏடா இருக்கும்.
ஆமாம், அது யாருமே போட மாட்டாங்க, மாட்டுக்கெல்லாம் போட்டுருவாங்க. நம்ம மாடு இல்லாததுனால இங்கே.
தேவையானது மட்டும் கரைச்சிக்கலாம்.
ஆமாம், இப்போ குடிக்கிறதுக்கு மட்டும் புளிப்பாயிடும்ல, வேணுன்றப்போ அது பண்ணிக்கலாம்.
ஆமா.
இதை நம்ம எடுத்து வச்சுட்டு 2 நாளைக்கு.
இப்ப நாங்க 2 பேர் தான்.
ஆமாம், அதனால் இது போதும். இதே ஜாஸ்தி நமக்கு. உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம்.
பிரியாவுக்கு வந்து தயிர் நிறையா போடணும். போடு பிரியா தயிர்.
கொஞ்சம் வெயிலுக்கு நல்லதுன்னு இருக்கும்.
ஆமாம், போடு போடு போடு
ஏன் ரெண்டு பேரும் ரொம்ப ஹஸ்கி வாய்ஸில் பேசுகிற மாதிரி பேசிகிட்டு இருக்கோம்ல.
போடு போடு தயிர் போடு. போதும் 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 போதும். ரொம்ப அப்புறம் வெறும் மோராக தான் இருக்கும், கூழ் இருக்காது. ஃபஸ்ட்டு இந்த உப்பும் தயிரும் போட்டு நல்லா கரைச்சிட்டு அப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் தயிர் வந்து நல்லா மிக்ஸ் ஆகும். உன் கல்யாணத்துக்கு கூழ் ஊற்றணுமா, அப்போ செஞ்சது கூழ் சாமி கும்பிட்றது.
வெயில் காலம் முடிஞ்சிருச்சு. இப்போ வெயில் காலம் வந்தப்போ சரி ஒரு வருஷம் ஆச்சு.
ஆமாம். உப்பும் தயிர் போட்டு நல்லா கரைச்சிட்டேன். இப்போ தண்ணி ஊற்றிட்டு, ஏய் கையெல்லாம் நல்லா சுத்தமாக குளிச்சுட்டு கழுவிட்டு கையில் தான் கரைக்க முடியும், கரைக்க முடியும்.
என்னம்மா கை கழுவுற? சும்மா சொன்னம்மா, சும்மா கிண்டல் பண்ணம்மா, நீ வேற சீரியஸாக எடுத்துக்காத.
கை தாண்டி மருத்துவமே.
சும்மா நீ கை மேலே தண்ணி ஊற்றுனால சும்மா சொன்னேன். நான் கூட தான் அப்படி பண்ணுவேன், எல்லாரும் அப்படி தான் பண்ணுவாங்க.
நல்லா சில்லுன்னு சூப்பராக குடிக்கலாம் பிரியா. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து தண்ணியாக கரைச்சிக்கிட்டால் தான் நம்ம டம்ளரில் ஊற்றி குடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா தயிர் ஊற்றி நல்லா கரைச்சிட்டேன். இப்போ நம்ம குடிக்கலாம். உடம்பு வந்து ஹீட் ஆகாமல் நம்ம குளிர்ச்சியாக வச்சுக்கணும். ரொம்ப வெயில் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கோயம்புத்தூர்லேயே எப்போவுமே அவ்வளோ கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வெயில் வந்து நம்ம மெட்ராஸ் பக்கம் கூட இங்கே கோயம்புத்தூரில் ரொம்பவே வெயில் அதிகமாக இருக்குது. வெளியவே போக முடியல, அந்த அளவுக்கு வெயில். கொஞ்சம் கஷ்டப்படாமல் இன்றைக்கி நைட்டு மாவு வந்து கரைச்சி வச்சிங்கன்னா அடுத்த நாள் நைட்டு கூழ் செஞ்சு அதுக்கு அடுத்த நாள் எல்லாரும் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, சூடாக அப்பவே காய்ச்சி குடிப்பாங்க. அது வந்து நம்ம உடம்பு வந்து குளிர்ச்சி ஆக்காது. அந்த மாதிரி குடிக்கிறவங்க எதுக்கு தெரியுங்களா? காய்ச்சல் அதிகமாக இருக்குது, கை கால்லாம் வலியாக இருக்குது, எலும்பெல்லாம் கொஞ்சம் வீக்காக இருக்குன்னு சொல்லுவாங்க டாக்டருங்க. அவங்களுக்கு மட்டும்தான் ஆரிய மாவு வந்து கரைச்சி துணியில் வடிகட்டிட்டு வெறும் அந்த பால் மட்டும் எடுத்து கொஞ்சம் லைட்டாக சர்க்கரையோ இல்லை உப்பு தேவையான உப்பு போட்டு சூடாக குடிப்பாங்க. ஏன்னா உடம்பு கொஞ்சம் எனர்ஜி சத்து வேணும்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த வெயில் காலத்துக்கு வந்து நம்ம புளிக்க வைக்காம கூழ் வந்து குடிக்கக்கூடாது. இந்த மாதிரி புளிக்க வச்சு தயிர் மோர், தயிரோட மோர் நல்லா அடிச்சுட்டு ஊற்றி, தண்ணியே வேணாம், தண்ணி ஊற்றாமல் நம்ம மோரே நல்லா அடிச்சுட்டு நீங்கள் போட்டு குடிச்சிங்கன்னா உடம்பு வந்து அவ்வளோ நல்லா சில்லுன்னு சூப்பராக இருக்கும் இந்த வெயில் காலத்துக்கு. முடிஞ்ச அளவுக்கு கம்பு, சோளம், கேவுரு இந்த மாதிரிலாம் வந்து வாரத்துக்கு ஒரு நாள் செஞ்சுட்டீங்கன்னா 2-3 நாளைக்கு குடிக்கலாம், புளிப்பாகாது. நம்ம ஃப்ரிட்ஜ் இருக்கிறதுனால இப்போ பிரச்சனையே இல்லை. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு 2-3 நாளைக்கு அழகாக எடுத்து நம்ம குடிச்சிக்கலாம், சூப்பராக இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த இட்லி தோசைலாம் கொஞ்ச நாளைக்கு நம்ம எடுத்து ஓரம் கட்டிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் நீர் ஆகாரமாக எடுத்தோம்னா உடம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வெயில் காலத்தில் கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் இருக்கலாம். நான் வந்து எனக்கு பிடிச்ச ஃபஸ்ட்டு வேர்க்கடலை தான் சாப்பிட போகிறேன். பாருங்க, இப்படி வச்சுட்டு நான்லாம் என்ன பண்ணுவேன்னா, கையில் சில பேர் வந்து கையில் கடிச்சு சாப்பிடுவாங்க. இப்படி போட்டுருவேன் குடிக்கும் போதெல்லாம் போட்டு.
நான் கூட அப்படிதான் பண்ணுவேன். ஏன்னா இவங்கள பார்த்து தானே கற்றுக்கிறது எல்லாமே. அதனால அம்மா பண்ணுற மாதிரி தான் பண்ணுவேன். ஆயா கூட அப்படிதான் பண்ணுவாங்கம்மா.
நம்ம எப்படி ஒவ்வொரு பழக்கமும் கற்றுக்குறோம், நம்ம வீட்டில் யார் பெரியவங்க எப்படி பண்ணுறாங்களோ அதை பார்த்து தான் நம்ம கற்றுக்க முடியும்.
பெரியவங்க கிட்ட இருந்து ஆயா பார்த்து அம்மா, அம்மாவை பார்த்து நான்.
சூப்பராக இருக்குது. கொஞ்சம் கஷ்டப்படாமல் கண்டிப்பாக இந்த மாதிரி கூழெல்லாம் செஞ்சு சாப்பிடுங்க, களி செஞ்சு சாப்பிடுங்க. நிறைய பேர் வந்து கூழே செய்யறதில்ல. கடைகளில் தான் ரோடு ஓரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வெயில் காலத்தில் எங்கே பாரு விற்பாங்க. நம்ம வீட்டில் செஞ்சால் குடும்பத்தோடு எல்லாருமே சேர்ந்து குடிக்கலாம். அடுத்தடுத்த வீடியோவில் வந்து கம்பு கூழ், சோளம் கூழ் அதெல்லாம் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம்.
நானே இப்போ கூழ் குடிக்க போகிறேன். பாய்.
நீங்களும் இதே மாதிரி நான் மட்டன் குழம்பு, மீன் குழம்புலாம் செஞ்சு அதெல்லாம் வந்து வீடியோ போடல. ஏற்கனவே வந்து நம்ம சேனலில் வந்து ஊளி மீன் குழம்புலாம் செஞ்சுருக்கிறேன். நீங்களும் வந்து அதே மாதிரி செஞ்சு பாருங்கள், கூழ் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் மலரம்மா சமையலை வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.